வாங்க, Rathinam amma's kitchen வீடியோக்கெல்லாம் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து கேப்ப மாவில் கொழுக்கட்டை செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், 2 கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு பச்சரிசி மாவு. இது ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். ஒன்றா போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் வறுத்துடணும். இப்போ வந்து அதுக்கு வந்து 200 கிராம் வெள்ளை இது கருப்பட்டிங்க, கருப்பட்டி வச்சுருக்கேன். இந்த கருப்பட்டி வந்து பாகு வச்சுக்கலாம். பாகு வச்சு ஊற்றி பிணையலாம். இப்போ இதையும் அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய் மூடி வந்து ஒரு மூடி தேங்காய். இப்போ வந்து ஆன் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா ஊற்றக்கூடாது.
எவ்வளோன்னு தெரியுமா?
மாவு வந்து கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு கொழுக்கட்டை பிடிச்சாதான் நல்லாயிருக்கும். வெறும் ராகி மாவை கொழுக்கட்டை சுட்டோம்னா மண்ணு மாதிரி இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டேம்பாங்க. அதனால பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி போட்டு செஞ்சு இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப வறுத்தாலே போதும், கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வறுவிட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த வாசம் வருது. வெல்லத்தை காமி. வெல்லம் வந்து நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் நல்லா கரையட்டும். கரைஞ்சாலே போதும். இதில் கல் மண் ஏதாவது இருக்கும், நம்ம வடிகட்டணும். சிம்மில் இருக்கட்டுங்க. நான் கொஞ்சம் நேரம் இறக்க போகும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாகு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வறுவிட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா வாசம் வறுத்த வாசம் வருது. வெல்லத்தை காமி. வெல்லம் வந்து நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் நல்லா கரையட்டும். கரைஞ்சாலே போதும். இதில் கல் மண் ஏதாவது இருக்கும், நம்ம வடிகட்டணும். சிம்மில் இருக்கட்டுங்க. நான் கொஞ்சம் நேரம் இறக்க போகும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாகு கருப்பட்டி கரைஞ்சிருச்சு. வெல்லத்தை விட கருப்பட்டியில் செஞ்சீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இறக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிடணும்.
அதுக்குள்ள.
சூடாக இருக்குங்க.
அதனால் கிளறி விடணும். இப்படி பாகுல வந்து பாகு காய்ச்சி கிளறி கொழுக்கட்டை பிடிச்சோம்னா நல்லா 4 நாள் 5 நாளைக்கு கூட கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்கன்னு சொல்லு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. பாருங்க, 2 கப்பு பச்சரிசி மாவு, 2 கப்பு ராகி மாவு போட்டாங்க. கரெக்டாக இருக்குங்க. சூடாக இருக்குது, சூடாக இருக்குதுங்க.
திரும்ப போட்டேன்.
அதனால் இப்போ கை வச்சு பிணைய முடியாது. இப்போ நான் வந்து இப்படி கிளறிட்டேன். கொஞ்சம் சூடு ஆறணுன்னா தேங்காய் பூவையும் அதோட திருகிட்டு இப்போ அதை போட்டு கிளறி பிடிக்கும்போது, கொழுக்கட்டை பிடிக்கும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். தேங்காய் பூ போட்டாச்சுங்க. இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிடலாம். பிணைஞ்சிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அந்த இனிப்புக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டோம்னா தான் நல்லா இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். நல்லா பிணையணுங்க. இந்த ஆறிடுச்சு. இந்த கொழுக்கட்டையாகவும் செய்யலாம். அப்படியே புட்டு மாதிரியும் இட்லி கொப்பரையில் வேக வச்சோம்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கொழுக்கட்டையாக தான் பிடிக்க போகிறேன்.
ரெண்டும் செய்யணும்.
வந்துருச்சுங்க. இப்போ வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் ராகி மாவு மட்டும் போகாமல் பச்சரிசி மாவும் போடுங்க. ரெண்டையும் போட்டு வறுத்துட்டு இதே மாதிரி பாகு வச்சு ஊற்றி கருப்பட்டிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை பச்சரிசி மாவும் ராகி மாவும் போட்டு இது 2 கப்பு அது 2 கப்பு போட்டு செஞ்சு பாருங்கள். கருப்பட்டி போட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.